ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் பார்த்தீங்கன்னா நம்ம பாஜக தலைவர் களத்தில் இறங்கிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் விழுப்புரம், திண்டிவனம், விக்கிரவாண்டி இதை சுற்றி உள்ள பகுதிகளை பார்வையிடுவதற்காக நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் புறப்பட்டிருக்காரு. அந்த இடத்திற்குமே வந்திருக்காரு. அதாவது தற்போது உருவான இந்த ஃபெங்கல் புயல் வந்து பார்த்தீங்கன்னா கரையை கடக்கும் போது இந்த விக்கிரவாண்டி, விழுப்புரம், புதுச்சேரி இது போன்ற பகுதிகளில் தீவிர புயலாக அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் திறந்து விடப்பட்டு பல ஊர்கள் வந்து இப்பொழுது வெள்ளக்காடாக மூழ்கி இருக்கு. சொல்ல போனீங்கன்னா கடலூர் மாவட்டமாக இருக்கட்டும், விழுப்புரம், விக்கிரவாண்டி போன்ற பல பகுதிகள் வந்து நீர்ல மூழ்கி கிடக்கு. நீங்க வந்து அந்த பகுதி மக்களிடம் போய் பார்த்தீங்கன்னா இன்னமும் தண்ணி வடியாம இந்த மாவட்டங்களுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு மழையே பெய்யலனாலும் விடுமுறை விட்டுருக்காங்க. இந்த நிலையில அங்கு வந்த பாஜக தலைவர் annamalai அவர்களிடம் அங்கு உள்ள மக்கள் எல்லாம் இந்த திமுக ஆட்சி வந்து எங்களுக்கு ஒண்ணுமே செய்யல, இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாங்க பேசாம திமுகவுக்கு ஓட்டு போடுவதற்கு பதிலாக பாஜகவிற்கு ஓட்டு போட்டிருக்கலாம், இவங்க மக்களுக்காக எதுவுமே பண்ணல, இந்த வெள்ளத்துல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்று நாட்களாக நாங்க வந்து தண்ணிக்கு நடுவே தான் இருக்கோம், எங்களுக்கு வந்து ஒரு அடிப்படை வசதிகள் எதுவுமே செய்து தரவில்லை, சாப்பிடாம இருக்கோம் அப்படின்னு பல ஏரியாக்கள்ல மக்கள் வந்து தங்களுடைய புகார்களை அடுக்கிக் கொண்டே போயிட்டு இருக்காங்க. தற்போது பாஜக தலைவர் annamalai அவர்களிடமும் அங்கு உள்ள மக்கள் எல்லாம் இதே குறைகளை தான் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம விக்கிரவாண்டியில மக்கள் வந்து வீதியில இறங்கி போராட்டத்திலையும் இறங்கியிருக்காங்க. மூன்று நாட்களா நாங்க எதுவுமே சாப்பிடல, சுத்தமான தண்ணி குடிக்க கூட இல்லாம நாங்க இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய புகார்களை முன்னெடுத்து திமுக அரசுக்கு எதிராக போராட்டத்தையும் அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலையில நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் அங்க பார்வையிடுவதற்காக சென்று அங்க மக்கள் வந்து annamalai அவர்களிடம் அவங்களோட குறைகளை சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
முப்பது தொழிலாளர்கள் என்ன பண்ணுவாங்க, அதில் முதலீடு பண்ணுவாங்க. திருப்பியும் அந்த முதலீடு என்ன பண்ணுவாங்கன்னா அதிலேயே சம்பாரிச்சு அதிலேயே சாப்பிடுறது.
இரு ஒரு நிமிஷம்.
ரொட்டேஷனில் தான் அவங்களுடைய லைஃப் போயிட்டு இருக்கு. ஆமாம் ஆமாம், தருவாங்க. அதான்
சார், இப்போ சைனாத் வேலைன்னு சொல்கிற மாதிரி செய்வாங்க சார்.
ஃபஸ்ட்டு ரெண்டு மாதம் வந்து பதப்படுத்தும் சார்.
சார்.
பதப்படுத்தி பாத்தி அதுக்கப்புறம் தான் உற்பத்தி ஆகும்.
பன்னெண்டு மாதத்துல மூணு மாதம் தான் என் வேலையை நடக்கும்.